ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Saravana Store-ல் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியாளர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா டி நகரில் தான். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுண்ட் கவுண்டர் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, விற்பனை நிர்வாகி கேட்டிருக்காங்க, காசாளர் கேஷியர் கேட்டிருக்காங்க, வாடிக்கையாளர் சேவைக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, தங்க நகை மதிப்பீட்டாளர் அப்ரைசர் வரைக்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய நிறுவனத்தில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ நல்லா சேலரியுமே இருக்கும். ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து போய் தங்கி வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட சேலரியை அப்படியே நீங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பாருங்கள். திறமைக்கேற்ப ஊதியம் வழங்கப்படும், ஊக்கத்தொகையுமே வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவு தங்கும் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நீங்கள் இன்டர்வியூ போகும்போது உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய கல்வி சான்றிதழ், பயோடேட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எங்கே நடக்குது அப்படின்னா ஹோட்டல் கேஆர்ஏ அப்படின்ட்டு நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தான் நடக்குது. ஓகேவா? இன்டர்வியூ வந்து பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒன்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் சொன்னா நீங்கள் கால் கூட பண்ணி கேட்கலாம். Seven eight two three nine zero six triple three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Seven eight two five eight three six three two five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Nine one seven six one seven nine one seven six one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அட்ரஸ் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.